அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்கள் இப்படிப்பட்டவர்களா? தெரிந்தால் அதிர்ந்து போவீர்கள். இவர்களுடன் பழகும் போது நிச்சயம் எச்சரிக்கை தேவையான விஷயங்கள் எவை என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். பொதுவாக துலாம் ராசிக்காரர்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருக்கின்றனர். துலாம் ராசிக்காரர்கள் எந்த விதமான முரட்டுத்தனமான நடவடிக்கைகளையும் வெறுக்கக்கூடிய நபர்களாகவும் மென்மையாக அனைத்து விதமான பணிகளையும் செய்து முடிக்க வேண்டும். சண்டையை விரும்பாமல் அமைதியும் ஒற்றுமையும் நிலைநாட்ட வேண்டும் என்ற மனம் கொண்டவர்களாக இருப்பவர்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்த துலாம் ராசிக்காரர்கள். இயற்கையாகவே மற்றவர்களுடன் சண்டை மூளக்கூடாது என்ற உயரிய எண்ணம் கொண்டவர்கள். எனவே கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் கூட அவற்றிற்கு வன்முறை ஒருபோதும் தீர்வாகாது. பேச்சுவார்த்தையும் அகிம்சையான வழியும் தான் நல்ல தீர்வு கிடைக்கும் என்ற உயர்ந்த எண்ணம் கொண்டவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். அப்படிப்பட்டவர்கள் வாழ்வில் குழந்தை பருவத்திலிருந்து முதுமை வரை என்னென்ன விஷயங்களை சந்திக்கிறார்கள் என்று பார்க்கும்போது சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நட்பு கிரகமாக புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன. புதன் நட்பு கிரகமாக இருப்பதால் அறிவு சார்ந்த மதிநுட்பமும் சற்று கூடுதலாகவே இவர்களுக்கு இருக்கிறது. மென்மையான குணமும் புத்திசாலித்தனமும் எப்பேற்பட்ட சிக்கலாக இருந்தாலும் மதிநுட்பத்தை பயன்படுத்தி அவற்றிலிருந்து வெளிக்கொணரக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. சனியின் ஆதிக்கமும் அதீதமாக இருப்பதால் இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்கள் தொழில், வியாபாரம் என எந்த பணியாக இருந்தாலும் தக்க தருணத்தில் அவற்றை சரியாக செயல்படுத்தக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றன. உத்தியோக ரீதியாக மிக பெரிய அளவில் வளர்ச்சி இவர்களை சார்ந்து கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் சுக்கிர திசை, மகா சுக்கிர திசை உள்ளிட்ட பல நிகழ்வுகள் மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பின் உச்சத்தையே கொண்டு செல்லக்கூடிய அளவிற்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். இது மட்டுமல்லாது செவ்வாய் குரு நட்பு கிரகமாக சமகிரகமாக பார்க்கப்படுகின்றன. எனவே குரு திசையோ செவ்வாய் திசையோ நடைபெற்றாலும் நல்ல பலன்கள் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கும். ஆனால் சூரியன் சந்திரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகின்றன. இந்த இரண்டு கிரக நிலைகளின் அமைப்பால் சின்ன சின்ன தடைகளை வாழ்வில் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதே போன்று தன்னுடைய வாழ்வில் எந்த நிகழ்வு நடைபெற்றாலும் அவற்றை தராசு போன்று எடை போட்டு பார்ப்பதில் மிக சிறந்த வல்லவர்களாக இருப்பவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். ஏனென்றால் கவர்ச்சியை கண்டு ஒருபோதும் மயங்க மாட்டார்கள். எது சரி எது தவறு என்று தெளிந்த குணம் கொண்டவர்களாக இருப்பதால் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களை அவ்வளவு எளிதில் ஏமாற்றிவிட முடியாது. அழகான உடல் அமைப்பும் கவர்ச்சியான தோற்றமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை மனநிறைவுடன் ஏற்றுக்கொள்வார்கள். சுகாதாரத்தை நேசிக்கக்கூடிய நபர்களாகவும் உடல்நல ஆரோக்கியம் மற்றவர்களின் உடல்நல ஆரோக்கியத்தை பேணி காக்கக்கூடிய நபர்களாகவும் உணவு உண்பதில் அதீத ஆர்வம் செலுத்தக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள். மேலும் பெரும்பாலும் இவர்கள் மத்தியஸ்தராக செயல்படுவார்கள். மற்றவர்களிடம் ஏற்படக்கூடிய பூசல், சண்டை உள்ளிட்ட பல சிரமங்களுக்கு மத்தியஸ்தர்களாக நின்று தீர்வு காணக்கூடிய சிறந்த நபர்களாக இருப்பவர்கள் துலாம் ராசிக்காரர்களாக தான் இருப்பார்கள். எதை செய்தாலும் கருத்துடன் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணையின் சொற்களை ஏற்று நடப்பதால் வாழ்வில் மிகப்பெரிய அளவில் நன்மையை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. துலாம் ராசிக்காரர்கள் குழந்தை பருவத்தில் மிகவும் அழகாகவும் கொழு கொழுவென இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். உணவூட்டும் போது எல்லாவற்றையும் ஒருங்கே தராதீர்கள் என்று சொல்லக்கூடிய சுட்டி குழந்தைகளாகவும் சமத்தாக பல விஷயங்களை செய்து குடிக்கக்கூடிய திறமை மிக்க குழந்தைகளாகவும் இருப்பார்கள். எதையும் அவசரப்படாமல் நிதானமாக செய்ய வேண்டும் என்ற பிடிவாத குணம் கொண்ட குழந்தைகளாகவும் இருப்பார்கள். தங்களுடைய மனதில் தோன்றக்கூடிய ஆசைகளை குழந்தை பருவத்திலிருந்தே நிறைவேற்றுவார்கள். அவர்களுடைய குழந்தை பருவத்திலிருந்தே ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு தேவையான செல்வம் என்பது நிறைந்திருக்கும். பல திறமைகள்ல தங்களுடைய கவனத்தை செலுத்தி அதை நாடி செல்லக்கூடிய நபர்களாகவும் இருக்கின்றனர். எனவே சினிமா, அரசியல் மற்றும் விளையாட்டு என அனைத்து துறைகளிலும் தலை சிறந்த நபர்களாக மாறுவதற்கான வாய்ப்பும் இவர்களுடைய வாழ்வில் நிறைந்து உண்டு. மேலும் குறிப்பாக கலை மற்றும் அரசியல் துறைகளில் அதீத ஆர்வமும் தலைமை பொறுப்பு கொண்டவர்களாகவும் பெரும்பாலும் துலாம் ராசிக்காரர்கள் இருப்பார்கள். ஏனென்றால் சுக்கிரனின் ஆதிக்கம் கலைத்துறையிலும் அரசியல் துறையிலும் தான் அதீதமாக உள்ளது. எனவே அந்த துறையில மிகப்பெரிய அளவுல தலைமை பண்பு வகிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் உச்சத்தையும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பெறுவதற்கான யோகம் உண்டு. தன்னலம் மறந்து பொதுநல சேவையில் அதீதமாக ஈடுபடக்கூடிய ஆர்வம் கொண்டவர்கள். தனது பதினைந்து வயதிற்கு மேலே சமுதாயத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய நபர்களாகவும் நிச்சயமாக செயல்படக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் என்றே சொல்லிவிடலாம். எனவே சிறந்த அபூர்வமான அறிவு சிந்தனை மற்றும் மதிப்பும் மரியாதையும் கலந்த புன்னகை என்பது இவர்களுடைய வாழ்வின் உச்சத்தையே தொடக்கூடிய அளவிற்கு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றவர்கள் மனதை ஒருபோதும் புண்படுத்தக்கூடாது என்ற உயர்ந்த எண்ணம் கொண்டவர்கள், நீதி நியாயம் என செயல்படக்கூடியவர்கள். எந்த கருத்தையும் தெரிவித்தாலும் மற்றவர்களுக்கு அவை எப்பேற்பட்ட பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை முன்கூட்டியே அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்படக்கூடிய மிக சிறந்த நபர்களாக இருக்கின்றனர். அது மட்டுமல்லாது தான் செய்யக்கூடிய செயல்கள் மற்றவர்களுக்கு பயனுள்ளதா என்பதை ஆராய்ந்து அதற்கு பிறகே அந்த செயலில் ஈடுபடுவார்கள். அது மட்டுமல்லாது காதல் வயப்பட்டாலும் தன்னுடைய அன்பை முழுமையாக வெளிக்கொணரக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கின்றனர். அதே சமயம் காதல் முறிவு ஏற்பட்டாலும் அந்த காதல் முறிவை எண்ணி தன்னுடைய வாழ்க்கையை துளைத்து கொள்ளாத நபர்களாகவும் அதிலிருந்து தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வெளிவந்து தன்னுடைய வாழ்வின் அடுத்த கட்டம் என்ன என்பதை சிந்திக்கக்கூடிய சிறப்பான ஆளுமை பெற்ற ஆற்றல் இவர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு குணமாக பார்க்கப்படுகிறது. தனக்கு எப்பேற்பட்ட வாழ்க்கை அமைகிறதோ அந்த வாழ்க்கையே தன்னுடைய மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய இயல்பு கொண்டவர்களாகவும் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை களைந்து நன்மை நிறைந்து மாற்றிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு தனித்திறமை கொண்டவர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் தான். அதிலும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிக சிறந்த மகளாக, தாயாக, மனைவியாக நடந்து கொள்ளக்கூடிய பெண்ணாக இருப்பவர் நிச்சயமாக துலாம் ராசிக்கார பெண்மணிகள் தான். அது மட்டுமல்லாது தன்னுடைய வாழ்க்கை துணையின் முன்னேற்றத்திற்காக கடைசி வரை தன்னுடைய பங்களிப்பை செலுத்தக்கூடிய நபர்களாகவும் அறிவுபூர்வமான சிந்தனை, பேச்சாற்றல் அனைத்தையும் வெளிக்கொணர்ந்து அவற்றின் மூலம் மிக சிறந்த வளர்ச்சியை பெறக்கூடிய நபர்களாகவும் இருக்கின்றனர். எல்லாவற்றையும் விட இவர்களுடைய வாழ்வில் தன்னுடைய கணவர் மற்றும் குழந்தைகளுடைய நலனில் சற்று அதீத ஆர்வம் கொண்டவர்களாக இருக்கின்றனர். மேலும் வீட்டை அலங்காரம் செய்தல், சுத்தம் செய்தல், கலைநயத்துடன் அனைத்தையும் வைத்துக் கொள்ளுதல் என அனைத்தும் இவர்களுக்கு மிக பிடித்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது துலாம் ராசிக்காரர்கள் எவ்வளவு பெரிய சிக்கல் நிறைந்த காரியமாக இருந்தாலும் தடாலடியாக வன்முறையை கையாளாமல் சாதுவாக அனைத்து விஷயங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய நபர்களாகவும் உணர்வுக்கு மதிப்பளிக்கக்கூடிய நபர்களாகவும் இருக்கின்றனர். எனவேதான் துலாம் ராசிக்காரர்களின் தலைமையில் இயங்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் அவற்றில் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும். ஒரு நிறுவனத்தின் தலைமை பண்பை வகுத்திருந்தால் இந்த நிறுவனம் முழுவதுமே நீங்கள் நினைத்ததை விட லாபம் பல மடங்கு உயர்வதோடு மட்டுமல்லாது மகிழ்ச்சி நிறைந்த ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக அந்த நிறுவனம் முழுவதும் நிறைந்திருக்கும் என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே சமயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏதேனும் தீங்கு விளைவித்து விட்டால் நிச்சயமாக பழி வாங்க வேண்டும், அவரை விட வேண்டும் என்ற குணம் இல்லாதவர்களா இருப்பதால் நிச்சயமாக தன்னுடைய வாழ்நாளில் மீண்டும் அவரை பார்க்கவே கூடாது, நான் பேசவே மாட்டேன் என்ற உறுதியான மனப்பான்மை கொண்டவர்களாக இருக்கின்றனர். எனவேதான் இவர்களுடன் பழகும் போது சற்று எச்சரிக்கை என்பது அவசியமாக தேவை.